எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை சனி பகவானுக்கு எப்படி காக்கை வாகனமாக வந்தது அப்படிங்கிற ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு சமயம் சனி பகவான் வந்து தியானத்தில் இருக்கிறார். பொதுவாக நம்மளுடைய நம்மளுடைய ஹிந்து தர்மத்தில் என்ன ஒரு அபிப்பிராயம் இருக்குன்னா, சனி பிடிச்சிச்சின்னா நமக்கு வந்து தோஷங்கள் இருக்குது, கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக சனி பகவான் வந்து நியாயத்துக்கான தேவதை அப்படிங்கிறாங்க, தர்மத்துக்கான தேவதை அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த தியானத்தில் இருக்கும்போது இந்த காக்கை வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. இவருடைய தியானம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது, கெடுது. அப்போது சனி பகவான் வந்து காக்கை கிட்ட கேட்குறார், ஏன் இப்படி நீ கரைஞ்சிக்கிட்டே இருக்க, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப காக்கா என்ன சொல்லுது, நான் வந்து எப்போதுமே உங்கள் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னை வந்து உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு காக்கா வந்து ப்ரே பண்ணுறதாக ஐதீகம். அப்போது சனி பகவான் வந்து ஆக்சுவலாக கோபமாக இருந்தார். ஆனால் இது ஒரு அன்பாகவும் பாசமாகவும் இந்த காக்கை வந்து தன்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறதை கேட்டுட்டு சனி பகவான் இருந்துட்டு, சரி நான் உன்னை வந்து என்னுடைய வாகனமாக வச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதை கொடுக்குறார். அன்னையிலிருந்து தான் காக்கையை வந்து தன்னுடைய வாகனமாக எப்போதுமே தன்னுடைய கூட வச்சுக்கிறார். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, காக்கைக்கு வந்து நம்ம உணவு கொடுப்பதன் மூலம் சனி பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம எப்போதுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி ச அந்த காக்கைக்கு உணவு போட்டால் நம்மளுடைய சனி தோஷங்கள் விலகிறதுக்கு அது ஒரு காரணம். அதாவது நீதியின் தேவதை அப்படிங்கிறது நம்ம சனி பகவானுக்கு கொடுத்துருக்கிற ஒரு பட்டம். அவர் நீதி தவறாமல் நம்ம நல்லது பண்ணியிருந்தால் நல்லதும், கெட்டது பண்ணியிருந்தால் கெட்டதும், அந்த சனியினுடைய நம்ம ஜாதகத்தில் வர சனி தோஷம் டைமில் நமக்கு கரெக்டான நீதி கொடுக்குற தேவதை. நாமும் தினமும் காக்கைக்கு கொஞ்சமாவது ஒரு உணவு கொடுக்கறதன் மூலமாக சனி பகவானின் பிரீத்தியும் அவருடைய அனுகிரகமும் நமக்கு வர்ற தோஷத்தில் கொஞ்சமாவது அதை தாங்கிக்கிற சக்தியும் நம்ம வந்து அந்த கஷ்ட காலத்தை கொஞ்சம் ஈஸியாக கடந்து போகிற மாதிரியான ஒரு நிலைமையை நமக்கு சனி பகவான் தருவார். நாம் பண்ணுற பாவ புண்ணிய காரியங்களும் நம்ம பூர்வீகர்கள் பண்ணின பாவ புண்ணிய காரியங்களும் பொறுத்து தான் நம்மளுடைய இந்த ஜென்மால, இந்த இகலோகத்தில் நம்ம அனுபவிக்கிற நல்லதோ கெட்டதோ நடக்குது அப்படிங்கிறாங்க. நம்மளுடைய இந்து புராணம் அப்படி தான் சொல்லுது. ஸோ அந்த தாக்கத்திலிருந்து கொஞ்சமாவது நம்ம விடுபட்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன புண்ணிய காரியங்கள் பண்ண சொல்கிறாங்க. ஓகேங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு நம்ம புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் இருக்கிற க குட்டி கதைகள் தான் பேசிகிட்ருக்கோம். நாளைக்கு இதே மாதிரி ஒரு சின்ன கதை எடுத்துகிட்டு வரேன். Okay, bye.